Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் ரயில்வே துறையிலேருந்து குரூப் டி பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நமக்கு வந்து இந்த குரூப் டி பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு ஆல்ரெடி, அதாவது ஷார்ட் நோட்டீஸ் வந்து ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான அந்த விரிவான ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த போர்ட்டல் மற்றும் அந்த டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு என்ன தேதியில் வெளியாகும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதற்கான அந்த ரிவைஸ்டு டேட்டு தான் இப்போ வந்து கோரிஜெண்டம் மூலமாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இந்த குரூப் டி பதவிகளை பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 22,000 வேகன்சிஸ் கொடுக்குறாங்க அப்ராக்சிமேட்லி. ஸோ வந்து ஏதோ முன்ன பின்ன ஒரு 100 200 கூடவோ குறைவோ செய்யலாம். ஸோ 22,000 வேகன்சிஸ் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில், அதாவது Tnpscயில் வந்துட்டு ஒரு வருஷம் பூரா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எடுக்கக்கூடிய வேகன்சிஸில் கூட நம்ம வந்து அவ்வளோ வேகன்சிஸ் எதிர்பார்க்க முடியாது. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய மேன் பவர் கெப்பாசிட்டி அவ்வளோதான். ஸோ இப்போ ரயில்வேல ஒரே ஒரு பதவியில் மட்டுமே நமக்கு வந்து 22,000 வேகன்சிஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதேமாதிரி பல ரயில்வே துறை சார்ந்த பல்வேறு பதவிகள் வந்து வெளியாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மத்திய அரசு துறை சார்ந்த வேலைவாய்ப்புகளும் வந்து நமக்கு அடுத்தடுத்து வெளியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பணிகளை மட்டுமே முயற்சி செய்யாமல் ரயில்வே துறை சார்ந்த வேலைவாய்ப்பு, சிபிசி, சிபிஎன், ஸோ இது மாதிரி அந்த மத்திய அரசு புலனாய்வுத்துறை சார்ந்த பல்வேறு பதவிகள் வந்து அதே மாதிரி வெளியாகுது. இந்த எம்டிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு, ஸோ இது வந்து நிறைய பல்வேறு துறைகளில் எம்டிஎஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு காவலர் பணிக்கு இணையான ஒரு பணி. ஸோ எதுக்காக இந்த தகவல்கள்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, குறைந்தபட்சமாக 10th தகுதிக்கே வந்து உங்களுக்கு தமிழ்நாடு அரசு பணி மட்டும் இல்லாமல் பல்வேறு மத்திய அரசு துறை சார்ந்த பணிகளுக்கும் நமக்கு வந்து தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வெளியாகிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு Tnpsc என்ன சிலபஸ் வந்து நம்ம தயார் பண்ணுறோமோ அதே சிலபஸை பயன்படுத்தி நம்ம இந்த தேர்வுகளை எழுத முடியும். அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்குன்னு தனியாக நமக்கு வந்து நிறைய வேகன்சிஸ் எல்லா பதவிகள்லையுமே வருது. ஸோ தமிழகத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் வந்து இது மாதிரியான மத்திய அரசு துறை சார்ந்த, அதாவது ரயில்வே துறை, கஸ்டம்ஸு மற்றும் இந்த நார்கோட்டிக்ஸ் பியூரோ, ஸோ இது மாதிரியான துறை சார்ந்த பணிகளை வந்து விண்ணப்பித்து நீங்களும் அந்த வேலைவாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 22,000 வேகன்சிஸ் கொடுக்குறாங்க. அடிப்படை சம்பளம் வந்து 18,000, வயது வந்து 18லேருந்து 33 வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் அவங்க கொடுத்தது வந்து என்ன அப்படின்னா 21/1/2026லேருந்து 20/2/2026 வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கான ரிவைஸ்டு டேட் 31/1/2026 முதல் 2/3/2026 வரைக்கும் நமக்கு வந்து இப்போ ரிவைஸ்டு டேட்டாக வந்து கோரிஜெண்டம் மூலமாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ வந்து நீங்கள் குரூப் டிக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடு இருந்தீங்க அப்படின்னா, ஸோ வந்து இந்த கோரிஜெண்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வந்து இது வந்து நமக்கு அந்த ஆன்லைன் போர்ட்டல் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் வந்துட்டு இமீடியட்டாக ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுக்கு குறைந்தபட்சமாக வந்துட்டு உங்களுக்கு 10th அந்த தகுதியில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். 10th அல்லது +2 வந்து உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ குறைந்தபட்சமாக நீங்கள் பள்ளி கல்வி முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அது இப்போ 22,000 வேகன்சி அப்படிங்கிறது ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ரயில்வேக்கும் சேர்ந்தது. இந்த ரயில்வே அப்படிங்கிறது பல்வேறு மண்டலங்களாக நமக்கு வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு இந்த பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா சதர்ன் ரயில்வே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவா இது மாதிரியான பகுதிகள் வந்து சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி south western, south eastern, northern railway, north eastern railway, இப்படி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ரயில்வே மண்டலங்களுக்கும் சேர்த்து தான் இந்த 22,000 வேகன்சிஸு. ஸோ நீங்கள் வந்து எந்த ரயில்வே வேணாலும் அப்ளை பண்ணலாம். உதாரணமாக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணால் சதர்ன் ரயில்வே, பெங்களூர் அது மாதிரியான மண்டலங்களுக்கு அப்ளை பண்ணால் அதற்குன்னு தனி ரயில்வே மண்டலங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உண்மையிலே ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.